வணக்கம். அதாவது தமிழக அரசியலில் மிகவும் எதிர்பார்த்த மாநாட்டை இன்றைக்கி நடத்தி முடிச்சிருக்கிறாரு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். பொதுவாக அந்த மாநாடுன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு தனி இலக்கணம் உண்டு. அந்த இலக்கணத்தை சுத்தமாக தொடச்செறிஞ்சிட்டாரு விஜய். அது போன இதுலேயே அவர் போன மா மாநாடுன்னு சொன்னார், அப்போவே அதை உடைச்செறிஞ்சிட்டார். மாநாடுன்னு சொன்னால் தலைவர் முன்மொழிவதற்கும் வழிமொழிவதற்கும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு தீர்மானத்தின் மீது பலர் பேசப்படுவார். இன்னென்ன பொருட்கள் மீது இன்னென்ன பேர் ப வழிமொழிந்து பேசி அதை தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு அதை பொது வழியில் வச்சு போராட்டங்கள் அறிவிப்பார்கள், மற்றபடி பண்ணுவார்கள். மற்றபடி விஜய் தன்னுடைய பாணியில் அவர் எப்படி போயிருக்காருன்னா, இதை ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம்னு வேணால் சொல்லலாமே தவிர, கூடுன கூட்டம் மாநாட்டுக்குரிய கூட்டம்தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மாநாட்டுக்கு எத்தனை பஸ்கள் வரும், எத்தனை ஆட்கள் வருவாங்க, எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளவு செலவு அப்படிங்கிறதெல்லாம் இது இருக்குது. இது வந்து ஒரு திறந்த வெளி பொதுக்கூட்டம். மாநாடுன்னு சொன்னால் நிறைய பந்தல் போட்டிருப்பாங்க, மக்கள் அந்த பந்தலுக்குள்ளே இருப்பாங்க, குடும்பம் கூட்டத்தோடு வருவாங்க. மூணு நாள் மாநாடுகள்லாம் நடந்தது உண்டு. கட்டணம் கட்டி தான் மாநாடுக்கு வந்த ஒரு பழக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தியிருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் துடைத்தெறிந்து விட்டு உடைத்தெறிந்து விட்டு இதுதான்டா மாநாடு, இதுதான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மாபெரும் சைஜாண்டிக் மாநாட்டை அப்படின்னு சொல்ல முடியாது, சைஜாண்டிக் பொதுக்கூட்டத்தை நடத்தி காட்டி இருக்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் எனது பார்வை. சரி, இந்த விஜய் வந்து இந்த தற்கால அரசியலை பற்றி எதுவும் பேசியிருக்கிறாருன்னு சொன்னால், இது வரைக்கும் அவர் அந்த தற்கால அரசியலை பற்றி பேசுனதே இல்லை. ஏற்கனவே பேசினதை கடுமையாக பேசியிருக்கிறார், கடுமையான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக ஸ்டாலினை அங்கிள் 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 என்று சொல்லி மிகவும் கடுமையாக வாட்டி வறுத்தெடுத்து விட்டார். அது மட்டும் இல்லை, நான் வந்து மார்க்கெட் போய் ரிட்டையர் ஆகி நான் ஒன்றும் அரசியலுக்கு வரல, படை பட்டாளத்தோட பட்டாளியனோட வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்தாய்ப்பாக ஒன்று சொல்லினார். இது அவர் யாரை குறித்து சொன்னாருங்கிறது தெளிவாக தெரியலை. மார்க்கெட் போய் நான் அரசியலுக்கு வரலைன்னா, போய் மார்க்கெட் போய் அரசியலுக்கு வந்த நடிகர்கள் யாருமே இல்லை. எம்ஜிஆர் ஆகட்டும், மற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள நடிகர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களாகட்டும், மக்கள் நீதி மைய தலைவர் உலகநாயகன் கமல்ஹாசன் ஆகட்டும், யாரும் மார்க்கெட் போய் ரிட்டையர் ஆகி யாரும் வரலை. இன்னும் கமல்ஹாசன் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார், ரஜினிகாந்த் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார்.
ஆகவே அவர்களாம் மார்க்கெட் போனவர்கள் அல்ல, மார்க்கெட் இருக்கிறவர்கள், இன்னமும் பலத்த போட்டியாக இருக்கக்கூடியவர்கள். விஜய்க்கே போட்டி போடக்கூடிய அளவுக்கு உள்ளவங்க தான் ரெண்டு பேருமே. கதை சரியாக அமைந்தால் அவர்கள் விஜயும் தூக்கி சாப்பிட்டு விடுவார்கள் என்பது உலகம் அறிந்த உண்மை. இப்போ இந்த இதில் ஒரு வே வாலண்டியராக அவர் யாரை சொல்லியிருக்காருன்னு சொன்னால், சிலர் என்ன சொன்னாங்கன்னா, சிவாஜி கணேசன் தான், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் மார்க்கெட் போன பிறகு அந்த ரிட்டையர் ஆன க காலகட்டத்தில் அவர் அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் இவர் சொல்கிறாருன்னா, அது அவர் வந்து எல்லாத்தையும் கடந்த ஞானி அவர், உலகநாயகன் கமல், இது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவரை போய் இவர் வம்பிழுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை போய் இவர் சொல்லியிருக்க சொல்லியிருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவர் யாரையோ குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறதுல எல்லா அளவு சந்தேகமும் இல்லை. குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால், மார்க்கெட் போன ரேஞ்சில் இருக்கிறவர், ரிட்டையர் ஆன ரேஞ்சில் இருக்கிறவர் அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தில் ரஜினிகாந்தை சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம்தான். உறுதியான தகவல் கிடையாது, உறுதியான இது கிடையாது, ஒரு அனுமானம் தான். ஏன்னா அவர் கா அது சொல் தேவை தேவையில்லையே. அது மட்டுமல்ல, லஞ்ச ஊழல் லாவண்யத்தில் தூ ஊறி திளைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னதோட பாரதிய ஜனதா கட்சியும் கடுமையாக தாக்கினார், மோடியும் ரொம்ப கடுமையாக தாக்கினார். மோடி, நீங்கள் இருக்கிற இந்த இதில் இங்கே வந்து தாமரை இலையில் தண்ணீர் படவே வராது அப்படின்னு கட்டன் ரேட்டாக சொல்லிட்டார். அவங்களோட கூட்டணி இல்லைங்கிறதையும் சொல்லிட்டார். என்னோட கூட்டணி வைக்கிறவர்களோடு பதவி உண்டு, பட்டம் உண்டு அப்படிங்கிறதையும் அவர் மறுபடியும் இந்த கூட்டத்தில் வலியுறுத்தி சொல்லிட்டார். ஆக அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டியிடக்கூடிய வலிமை இந்த கட்சிக்கு இருக்கிறதா அப்படின்னா இருக்குது அப்படிங்கிற வழியில் இந்த கூட்டத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாபெரும் ஜைஜாண்டிக் கூட்டத்தில் அவர் சொன்ன முக்கியமாக முதல்வர் ஸ்டாலினை அவர் அழைத்த விதம், மேடையில் அவரை கூப்பிட்ட தொனி எல்லாமே வந்து ஒரு மிகவும் ஒரு காமெடியாக இருந்தது. அது ஒரு சீரியஸாக இல்லை, ஒரு முதல்வருங்கிற ஒரு தரத்தில் கூட அவரை வைக்காம, என்ன அங்கிள் கேட்டதா அங்கிள் அப்படின்னு ஒரு கிண்டல் தொனியில் ஒரு முதல்வரை வந்து எப்படி சொல்லணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறது ஒரு புது நாகரீகம். நீங்கள் இதே மாதிரி நீங்கள் மோடியை நீங்கள் அதே மாதிரி சொல்லி பேசியிருந்தீங்கன்னா, ஓஹோ ரெண்டையும் ஒரே தட்டில் தான் வச்சு இது பண்ணுறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம்.
இவர் அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வந்து மோடிக்கு விலை போன இது அதையும் சொல்லிவிட்டார். மறைமுகமாக திமுக வந்து மோடியோட கூட்டணி வச்சிருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் உரிய பதிலை வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற கட்சிகளும் சொல்லணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எடப்பாடி தலைமையில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி எடப்பாடிங்கிற பேரையே உச்சரிக்கலைனாலும் அந்த கட்சியை எவ்வளவு கேவலமாக வர்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர் திட்டி தீர்த்துட்டார். எம்ஜிஆர் வளர்த்த கட்சியை அதான் இது, அந்த கட்சியே அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு பார்வையில் இதை பார்த்தாரு. அந்த பார்வையை அவர் அளவில் ஒரு அரசியல் கட்சிக்காரங்கிற அளவில் அவர் அளவில் அது ஒரு நியாயமாக தான் தென்பட்டது. ஆனால் இந்த கூட்டம், இந்த மா சைதாண்டி கூட்டம், இந்த ராட்சத கூட்டம் இருக்கே, அதாவது ராட்சத கூட்டம்னா அரக்கர்கள் கூட்டம்னு நினச்சிடாங்க. அந்த அந்த அளவுக்கு பெரிய கூட்டம், திடல் வழிந்தது, அந்த பாரப்பட்டி திடலே வழிந்ததுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாபெரும் மாபெரும் பெரிய கூட்டம் அந்த கூட்டம். அதை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. இது அரசியலில் ஒரு சிற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஆனால் இவர் இந்த அளவுக்கு இவர் த தயாராக வந்து த இருக்காருன்னு சொன்னால், எத்தனையோ தேர்தல் களங்களை கண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், எத்தனையோ ஜாம்பவான்களை வீழ்த்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அரசியல பெருந்தலைவர் காமராஜரே தோற்ற கட்சி, தோற்கடித்த கட்சி, ஜெய இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய ஜெயலலிதாவையை தோற்கடித்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், மிகப்பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் தோற்கடிக்கு சுருண்டோ சுருட்டி அடித்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியோட இவர்கள் மோத முடியுமா? சரி, இப்போ இருக்கிற அந்த இளைஞர்களோட வச்சு சேர்த்து இருந்தாலும் இங்கே ஒன்றும் கட்சி பலமிழந்து இல்லையே. இவர்களும் பலமானவர்கள், அதிகார பலம் இருக்குது, பணபலம் இருக்குது, ஆட்கள் பலம் இருக்குது, இன்னும் இவர்களை நம்பக்கூடிய பெண்கள் இருக்க, பெண் உலகம் இருக்குது, பெண் உலகம் இருக்குது, பெண்களுக்காக நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி கட்சிகளும் வலுவாக இருக்கின்றன. அந்த வலுவான கட்சிகளெல்லாம் விஜய் பின்னால் போகிற அளவுக்கு தயாராக இல்லை. அப்படி இருக்கிற கட்டத்தில் இவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள தன்னை கட்சி ஆரம்பிச்சிட்டோம். இந்த கட்சி ஆரம்பித்த பிறகு நம்ம மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்தோம்னா நமக்கு மிகப்பெரிய அவமானம், அதை விட மிகப்பெரிய தோல்வி வேறு எதுவும் இருக்காது. ஆக நம்ம ஓரளவாவது ஜெயிச்சு காட்டணுமே அப்படிங்கிற ஒரு முனைப்பு, ஒரு உந்துதல், ஒரு பயம், அதன் காரணமாக இந்த மாபெரும் கூட்டத்தை அவர் கூட்டியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அது உண்மையா இல்லையாங்கிறத போக போக பார்க்கலாம். நன்றி.